நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
இந்த நம்ம சீட்டா
பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருந்தேன். 2016 அவரே கூப்பிட்டு சொன்ன பிறகுதான் நாங்க வெளியே போனோம். இது பல பேருக்கு தெரியாது. அவர் சொன்னார், நாங்க 200 இடத்துல நிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா 2011 தேர்தலில் திமுக 3வது இடத்துக்கு போயிருச்சு.
போயிட்டோம், கேவலம் கட்டு போயிட்டோம்.
தம்பி வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் அண்ணாச்சி. இது ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, நான் சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன என்ன உங்க கூட்டணிக்கு தலைவர் ஏதோ புலம்பிட்டு இருந்தாரு, அழுது கதறிட்டு இருந்தாரு, என்னவாமா?
கூட்டணியில் அண்ணாச்சி நானே சிறுத்தையாக நிற்கிறேன்.
ம், மாறிட்டியா?
ஆமாம் அண்ணாச்சி, முழு சிறுத்தை அண்ணாச்சி.
சிறுத்தையா வந்திருக்கிறியா? அப்பதான் அடிக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கு. இல்லை இல்லை, நீ வந்து
அண்ணாச்சி 2011 கூட்டத்தில், தேர்தல் கூட்டத்தில் எங்களை ஆமாம், எங்களை சேர்த்துட்டாங்க.
தேர்தலப்ப நீ வந்து பேச்சுவார்த்தை நடத்துனீங்க. ம் ம்
அப்புறம் 2016 வரும்போது
ஆ ஆ யாரு யார் அதான்
கூப்பிட்டு, யார் எங்கள் ஐயா மூத்தவர், இப்போ கடற்கரையில் படுத்து காலையில் காஃபி டீ சாப்பிட்டு முரசொலி படிச்சுட்டு இருக்கார்ல, அவர் கூப்பிட்டு, இந்த மாதிரிப்பா சீட்டா நீ வெளியில் போ, வெளியில் போ அப்படின்னு.
ஆமாம். ஆ என்ன வெளியில போ, get out of my house.
நாகரிகம் உனக்கு சீட்டு கிடையாது.
ஆட நாயே நாயே கூப்பிட்டு செருப்பு கழட்டி அடிச்சு வெளியே துரத்தி விட்டாங்களா?
இங்காரு இல்லைன்னாச்சி, அதை இப்படி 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 செஞ்சேன்ல, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இப்படி போட்டுக்கணும்.
ஆமாம், அதான் அதான்.
டமா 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 நாகரிகமாக எங்களை சொன்னார்கள்.
ஓ
வெளியே போ நாயே,
தம்பி சீட்டா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே செருப்பை கழட்டி அடிச்சு போடுவேன், நீ ஓடிடு அப்படின்னு. நாகரீகமா.
நாகரிகமாக சொன்னார்கள்.
ம் சரி, அப்போ வந்து நீ 2016 நாகரீகமாக சொன்ன கேட்டு வெளியே வந்துட்ட.
நாங்கள் வெளியே
அப்போ தனிச்சு நின்றுட்டியோ?
நாங்கள் மட்டும் வரல.
இல்லை, நீ தனிச்சு நின்றுட்டியோ?
இல்லை
உன்னையே தான் அனுப்புனாங்க. இரு, உன் பிரச்சனைக்கு வா. காரி துப் வேண்டாம் விடு. நாகரீகமாக மூஞ்சியில் காரி உமிழ்ந்து வெளியே போடா நாயே என்று எட்டி உதைத்தார்கள். அதனால் நீங்கள் வெளியே வந்து விட்டீர்கள். வந்து தனியாக நின்று கெத்து காட்டிட்டீங்களா?
இல்லைன்னாச்சி.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் முடிவு பண்ணோம், நாம் சாகுறோம்னா நம்ம கூட 4 பேராவது சாகணும்.
என்ன முடிவு பண்ணீங்க? என்ன நீங்களாம் ஒரு கட்சி வச்சு நடத்துறீங்களாடா?
எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னு வைங்க, என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு 2 கண்ணு அவன் போகணும்.
அதான் நீ கட்சி வச்சு நடத்துறியாடா? ஏ அப்படி இல்லடா, நமக்கு ரெண்டு கண்ணு போனாலே அவனுக்கு ஒரு கண்ணாவது போகணுங்கிறத உங்களோட நிலைப்பாடு.
ஆமாண்ணா, நாமளே தெருவு பண்ணிட்டான், நீ என்ன தொங்குற வா அப்படின்னு போய் யாரை கூப்பிட்டான்?
ம் ஆ யாரு நீ கூப்பிடல தம்பி, அங்கேயும் இருக்கு ட்விஸ்ட். இந்த எகத்தால தான் வேணாங்கிறது.
அது கேப்பல அப்படி விட்டு அடிச்சே.
ஏ விடு விடுவேன். ஏன்டா டேய், ஒரு மனுஷன் துண்டை தூக்கி தோலில் போட்டு லண்டன்லேருந்து இங்கே நடந்து வந்து கம்யூனிஸ்ட்டு பேசி வாசங்கிட்ட பேசி எல்லாத்துக்கிட்டையும் பேசி கடைசியத்தை நீ வந்த.
ஆமாடாச்சி.
அப்புறம் என்ன சொல்ற? அது என்ன அங்கே 8 வருஷம் கேட்டு உனக்கு வேற வழி இல்லை.
அப்பொழுது நாங்கள்
அதையும் என்று உங்க தலைவர் மேடையில் சொல்றாரு, சோத்துக்கே வழி இல்லைங்க, நான் சோறு திங்கணும்னா சர்வைவல்.
அண்ணாச்சி சர்வை பண்ணணும்ல, கட்சியை ரன் பண்ணணும்ல.
கட்சியை ரன் பண்றையே, மக்களுக்காக கட்சி நடத்துறியா, கட்சிக்காக மக்கள் இருக்காங்களா, என்ன பிரச்சனை?
மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் கட்சி ஆரம்பத்தில்.
எப்போ ஆரம்பிக்கும் போது
Back to 35 years.
ஆரம்பிக்கும் போது ம்
அப்புறம் மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அப்புறம் கட்சியை காப்பாத்துறதுக்காக மக்கள் தேவைப்பட்டாங்க.
ம் எப்படி பிடிச்சா பாரு, இதுதான் திராவிட அரசியல்.
அப்புறம் என்ன பண்ணோம், திமுக மாத்தி இது அண்ணா திமுக மாத்தி மாத்தி போனான்.
ம் ஆ
இதத்தே ஒரு நாள் வந்து எங்க அண்ணன் வந்துட்டு எங்க தலைவர் கோபப்பட்டு சொல்லலையா, எங்களை திமுக வேண்டாம் என்றாது, அண்ணா திமுக வேண்டாம் என்றாது.
ம் ம் நாதி ஏற்று நடுத்தருவில் நின்றோம்.
அப்ப முடிவு பண்ணோம்.
என்னன்னு காலை பிடிச்சாவது கதறியாவது.
இல்லை என்னாச்சு, 2016 இந்த மக்களை காக்க ஒரு கூட்டணி வேணும்.
ம் ம் ஸோ இவன் கட்சியை காப்பாற்றோன்னு இவன் தலைவனே சொல்றாரு, இவன் மக்களை காப்பாத்துறான்.
அதுக்கு பேர் தான்
நம்ம சொல்லு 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 சொல்லு, மக்களை ஏமாத்துற சொல்லு.
வெளியில அப்படித்தானே சொல்லணும், மக்களை ஏமாத்த
ம் ம்
மக்கள் நல கூட்டணி ஆரம்பிச்சு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சு.
ம் நீ யாரு? புரட்சி தமிழனா?
ஆமாண்ணாச்சி, நான் புரட்சி தமிழ. அப்புறம் கேப்டன் விஜயகாந்தை கூப்பிட்டு,
முதலமைச்சர் ஆக்கியே தீருவோம். அது என்னடா ஆடா டே, அப்ப நீங்க போட்ட காணொலியெல்லாம் டே, ஆனால் இப்ப பார்த்தா சிரிப்பு தாங்க முடியலடா.
ஆனா அன்னைக்கு நின்ன மனுஷன் என்னாச்சு?
கிளம்போது கோட்டையில் சந்திப்போம்.
ஆமா ஆமாண்ணாச்சி,
என்ன ஏன்டா டே, உங்களோட நகைச்சுவைக்கு ஒரு அளவே இல்லைடா.
இல்லைண்ணாச்சி, இன்னைக்கு 23ல சொல்ல வேண்டியது அவசியம் என்ன? நீங்க புரிஞ்சுக்கிறேன்னா.
அவசியம் என்ன?
இப்ப அன்னைக்கு எங்களோட விஜயகாந்த் வந்தாரா?
பாவண்டா அந்த மனுஷன். அன்னைக்கு வந்தவர் தான்டா, நடந்தெல்லாம் வந்தார் அன்னைக்கு.
அன்னைக்கு நின்றுக்கிட்டே இருந்தார். ஆனா உட்காரவும் இல்லை.
என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க ஒரு மனுஷன்?
இல்லை, அவர் எங்களது நண்பர். மீண்டும் அவர் உடல்நலம் பெற்று மீண்டும் நாம் ஒரு முறை மக்கள் நல கூட்டணி 2.0 ஆரம்பிப்போம்.
டேய் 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 டேய், என்ன இப்படி அபசகனமாக பேசிட்டு இருக்கிற?
அதுக்கு தான் நம்ம முன்னோட்டம்.
இருக்கிற திராவிடர்களேயே நல்ல மனம் படைத்த திராவிடர் யாருன்னா விஜயகாந்த் ஐயா தான். அவர் மேலே மிகுந்த மதிப்பு இருக்குது. ஏன்னா அவரோட மனது ஏழைகளுக்கு உதவக்கூடிய அந்த மனதுக்காக அவர் நான் ரொம்ப பெரிதும் மதிக்கிறேன். ஆனால் நீங்கள் நம்பிய திராவிடர்கள், நீங்கள் நம்பிய திராவிடியாஸ் இருக்காங்களே, ஆடாடாடாடாடா, தேரை இழுத்துட்டு வந்து தெருவில் விட்டு, அதான் நீ போயிருக்கச்சு, தேரை இழுத்துட்டு வந்து தெருவில் விட்டு போட்டு அடிவாங்க விட்டு போட்டு அவன் போயிட்டேன்.
தேரை இழுத்துட்டு வந்துட்டோமே என்னாச்சு? தேரை இழுத்துட்டு வந்தோம்ல, நாங்க போயிட்டோம் பழையபடிக்கும். இப்ப
ஏன்னா அந்த மனுஷன் சிவனேன்னு இருந்தார். அவர்கிட்ட போய் நீதான் முதல்வர், நீதான் முதல்வர், நீதான் முதல்வர். ஏன்னா இந்த லண்டன்காரருக்கும் நம்ம ராசிக்குமே சரியான பின்னி பிணைந்த
இல்ல என்னாச்சு அப்படிலாம் நீங்க சொன்னீங்கன்னா இப்ப 2021 நாங்க அவரை வச்சுக்கிட்டு ஜெயிச்சோம்.
டே ஸோ அவர் என்ன பண்ணாரு?
சரி, இப்போ அதெல்லாம் மேட்டர் இல்லை. இப்போ ஏன் கடந்த கால நிகழ்வு இப்போ நாங்கள் பேசுகிறோம், அதை நீங்கள் கேளுங்க.
ஏன் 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 ஏன்?
2016 செருப்புல அடிச்சு விரட்டி விட்ட பின்னாடி ஓடியாந்து நாங்கள் மக்களோட கூட்டணி, மக்களுக்காக கூட்டணி, அது மக்கள் நல கூட்டணி, எப்படி அப்படி ரைமிங்க விட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் சொன்னீங்க, அதான் சொன்னீங்க. ம்,
ஆனா உள்ள நடந்த விஷயம் இதுதான்.
இதுதான்.
ஆனா இப்ப இதை உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு.
எதுக்கு?
ஏன்னா போற போக்க பார்த்தா
ஏன்? ம், இதுலேருந்து வெளியே அனுப்பிடுவாங்க போல தெரியுது.
திருப்பி ஒரு தடவை ஐயாவா யாரு கருப்பு தொட்டுக்காரரை கூப்பிட்டா இளைஞராக தாய் கழகத்தோட இணைஞ்சிட்டோம்ங்கிறாரு.
ஆமாம், அவர் சொல்லிடுவார். ஏன்னா அவருக்கு வயசாகி போச்சு, அவர் பையனுக்காக முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு இப்போ. ஆ ம்,
தாய் கழகத்தோட இணைஞ்சிட்டாரு. அப்போ பழையபடி சரி நம்மளதான்.
அவருக்கும் பசிக்கும் இல்லை, அவர் பையனுக்கும் பசிக்கும்.
ஆமா, அப்புறம் நம்ம கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருந்தாங்க.
இருக்காங்களா?
ஆமா, இல்லடா இப்ப இல்லை, இப்ப எல்லாரும் வெளியே விட்டாங்க.
எங்கடா? ஆ ஆ, இல்லை இல்லை, உயிரோட தான் இருக்கிறாங்களான்னு கேட்குறேன்.
எலெக்ஷன் டைம்ல வந்துருவாங்க. நம்ம எலெக்ஷன் டைம்ல வந்துருவாங்க.
ஆ ஆ
சரி, அவங்கள கூப்பிட்டாவது நம்ம தனியாக தான் பிக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா
தனியாக அவங்க ஏன்டா அவங்களே நிற்க முடியாம தான் அடுத்தவங்க ஆள் விழுந்து கிடக்குறாங்க. அவனுக்கு நீ எங்கே தனியாக நிற்ப?
அப்ப நிற்க முடியாதுல்ல.
நிற்க முடியாது, நிற்க முடியாது, வாய்ப்பு இல்லை.
அப்ப நம்ம சரி நம்ம காப்டன் விஜயகாந்த் அவர்களை கூப்பிடலான்னு பார்த்தா
ஸோ அந்த மனுஷன் ஏதோ வந்து உட்கார்ந்துட்டா இருக்கிறாரு. டேய்,
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே கிடையாது.
அப்ப திருப்பி நீ என்னை வெளியில பாக்குற, எனக்கு தெரியும் அண்ணாச்சி,
பார்க்கிறேன் பாவம். ஆனா சிறுத்தைன்னு வேறு வச்சுட்டு அந்த சிறுத்தையை கதற விட்டுட்டு இருக்கிறீங்களாப்பா.
அண்ணாச்சி அண்ணாச்சி நாங்க சர்வை பண்ணுறோம் அண்ணாச்சி.
டேய், இந்த உங்க வாலிப கலைஞர், உங்க திராவிடியா கூட்டத்தோட அந்த இது என்ன சின்னம் என்ன?
ஆமா அண்ணாச்சி, அண்ணாச்சி நீ வார்த்தை சரியா பயன்படுத்துங்க, திராவிடியன்ஸ்.
பன்னி. அந்த திராவிடியா கூட்டத்தோட சின்னம் என்ன? பன்னி.
ஆமா அண்ணாச்சி, ஆமா அண்ணாச்சி.
நீ சிறுத்தை. ஆனா உலக வரலாற்றிலேயே, அதாவது பூமி தோன்றிய காலத்திலிருந்து இயற்கைக்கு எதிராக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல். ஏன்னா பன்னி சிறுத்தையை கதற கதற அடிக்குது.
இது கேளுங்க அண்ணாச்சி, இப்படி இருக்க காலகட்டத்தில் நாங்கள் போன மாதம் என்ன பண்ணா
ம் ம் என்ன பண்ணீங்க? எந்த மாதம் நீங்க இன்றா பண்ணிக்கிறீங்க?
ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ண மாட்டீங்க. சொல்லு.
அடுத்த மாதம் 16 டிசம்பர் தமிழ் வார்த்தை கரெக்டாக போடணும்னா
அது டிசம்பர் டே, அது ஆங்கிலம்.
அண்ணாச்சி தி தி டிசம்பர்.
தீ போட்டால் டிசம்பரா?
ஆமா அண்ணாச்சி, ஆமா அண்ணாச்சி,
தமிழா அது? இவங்க வாயில கொல்லி வைக்க. சொல்லு.
டிசம்பர் 28ஆம் தேதி பேரறிவிப்பா ஒரு மாநாடு நடத்துகிறான்.
ம், வேதியில் போக போகுதா?
பேரறிவிப்பா ஒரு மாநாடு, அதுக்கு நிதி வேணும்.
வேதியில போறக்கெல்லாம் ஒரு மாநாடாடா.
இங்க கேளுங்க அண்ணாச்சி, அதுக்கு நிதி வேணும். என்னை பேச விடுங்க, நானே பாதி செத்துட்டேன் அண்ணாச்சி.
சரி
அதுக்கு நிதி வேணாம்.
சரி,
அப்படி இப்படி நாங்கள் இப்போ மாநாடு நடத்துறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க பின்னாடி இவ்வளோ ஜனம் இருக்கு, என்னை கழட்டிட்டு.
என்ன? அதான் காட்டி ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு.
ஆமா, எப்படியாவது சார் ரெண்டு கொடுத்த,
சீட்டு பிச்சை, மன்னிச்சுக்குங்க, சீட்டு பிச்சை. ஆ
ரெண்டு போனட்டா ரெண்டு கொடுத்திய, ஒன்று பானையில் ஒன்று கடைசியாக 86 ஓட்டில் ஜெயிச்சான், இன்னொன்று வந்துட்டு சூரியன் ஜெயிச்சுட்டு அதால என் கட்சியே இல்லைன்ட்டாப்ல.
ஆ, ஜெயிச்ச ஜெயிச்ச ஜெயிச்ச. ஆமாம், அது இப்போ ஒன்று தானே கணக்கு.
இப்போ ஒன்றுதான் கணக்கு.
ம்,
இந்த வட்டம் நீ கொடுக்கறதே ஒன்றுதான் கொடுப்பேன்னு சொல்கிற, ஆனால் அதுவும் கூட இப்போ இல்லைங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை வருது.
நீ எதுக்குடான்னு கேட்குறியே அப்படின்னு கேட்குறான்.
இங்கே 2016 சொன்ன மாதிரி இப்போ நீ என்னை சொல்லிடக்கூடாது.
ம், இல்லை 16ல் ஒன்று சொன்னாராமா 2016ல். ஆ, குறைந்தபட்சம் 200 தொகுதிகள் நாங்கள் போட்டியிட இருப்பதால் நீ விலகிக்க. ஏன்டா மொத்த தொகுதி எவ்வளவு?
236 234.
234 தொகுதியில் 200 அவங்க போட்டி போட்டு நான் வேண்டான்னு சொல்ல, அது அவங்களோட கட்சி, அவங்க கூட்டணி உன்னை கூப்பிட்றாங்க, வைக்கிறாங்க, வெட்டி உதைக்கிறாங்க, அது அவங்க பிரச்சனை.
ம்
200 தான் ஓட்டி போட போகிறாங்க, மிச்சம் 34 இருக்குது இல்லை, அதில் ஒரு கரும்பு தூக்கி உங்களுக்கு கொடுத்தா என்ன
ஆமாண்ணாஜி, அதுதான் வந்துட்டு இல்லை அண்ணாச்சி, அதுலேயே வந்து நாங்கள் வச்சிருக்கோம்ல, இஸ்லாமியர்களின் பாதுகாவலருங்கிறத நிரூபிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு 3 சீட்டு கொடுக்கணும்ல.
என்னது? அது சரிடா, அது அவங்க பிரச்சனை. நான் என்ன சொல்றேன், போனா போதுன்னு ஒரு ஒத்த சீட்டை தூக்கி உங்கள்கிட்ட வீசியிருந்தா என்ன கௌரவா?
அது எங்களுக்கு கௌரவமா இருக்காதுல்ல
ஏடா பானையில் ஒன்று, உதவி சீரணும்னு ஒன்றாமா, அப்புறம் இதுல என்ன உனக்கு போட்டு கௌரவம் கொடுக்குது?
அண்ணாச்சி. அதை வேற இப்ப ஞாபகப்படுத்திட்டிய ஒடுக்க.
ஆமா,
இப்ப நிலவரம் என்னன்னா, இன்னும் 2-3 மாசத்து எலெக்ஷன் வந்துடும் போல இருக்கப்பா.
தேர்தல் வரும்போது இந்த நாதாரி அந்த கூட்டணி இருக்குமா இல்லையான்னு நடுக்கம் வந்துருச்சு.
ஏப்பா திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், காங்கிரசும் வேண்டாம், பிஜேபியும் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், நாங்க சொல்றதை நீ சொல்லிட்டு இருக்கிற சொல்லு.
இங்க கேளுங்க அண்ணாச்சி, அப்புறம் என்ன பண்ணி புடுங்க போறேன் அப்படி நான் தான் கேட்டேன்.
அப்படி நீ தான் கேட்ட நாதாரி நீ தானே சிக்கிச்சு வேறு.
அப்படியெல்லாம் பேசுறேன்னு எதுக்கு நீங்க
எதுக்கு கூட்டணியே நான் இருந்துக்கிறேன், வாழை கட்டியா பிடிச்சிக்கிறேன், என்னை விட்டுறாதீங்க, எட்டி உதச்சிடாதீங்கன்னு.
அப்படி இருக்கும் போது இப்ப நீங்க போற பேச்சுவார்த்தையெல்லாம் பார்க்கும் போது அது நடப்புக்கு வராத மாதிரி தெரியுது எங்களுக்கு.
ம் நீ பிளாஸ்டிக் சேர் கொடுக்கும்போதே அவனுக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருந்துருக்குது.
இங்க கேளுங்க அண்ணாச்சி, இந்த 4 கட்சி வேணாம்ட்டு தனிச்சு நிக்க நான்
ம் ம்
அவர் அல்ல,
அவ முடியாது முடியாது முடியாது.
எவர் அல்ல.
சீமான் அல்ல, நீ சொல்ல மாட்டேற, உனக்கு நடுக்கம், உனக்கு நடுக்கம்.
நான் பேர் சொல்ல மாட்டேன் அண்ணாச்சி, பேர் சொல்ல எனக்கு கட்சி தர மாட்டேன். நான் அவர் அல்ல, அவர் என் தம்பி தான், தம்பி தான்.
எதுக்குடா எங்க முன்னாடி வர்ற இப்போ ஏதோ ரூட் விடுற போல தெரியுது.
இல்லை அண்ணாச்சி, அவர் என் தம்பி தான், ஆனாலும் நான் போக மாட்டேன்.
இருக்கட்டு. ம் ஏன்
நான் வந்து ராஜ விசுவாசி,
அடிமை நாய்ங்கிறது எவ்வளவு கௌரவமா சொல்லுது பாரு.
நான் ஒரு ராஜ விசுவாசி,
ராஜா
ராஜா இல்ல.
ராஜ விசுவாசி நீ, அப்ப ராஜா யாரு?
ஆமா அண்ணாச்சி, எங்க ராமர்
ராமர். அடிமை நாய்க்கு பேச்ச பாருங்க.
ஏன்னா ஏன் நீங்க வேற, நாங்க கருப்புசாமியே வந்துட்டு ஜீசஸோட மறுபிறவி நாங்க சொன்ன மாதிரி கேட்கல நீங்க.
ஐயோ கேட்டிருக்கிறோம்டா, அதெல்லாம் கேட்டுட்டு தானே நாங்கெல்லாம் உன்னை எங்க வைக்காம அங்கே வச்சிருக்கிறோம்.
அப்படி இருக்கும்போதே சரி, நான் ஒன்றும் அழுகலை.
அழுகல, அழுகாச்சு நிறுத்திட்டேன்.
ஆமா, நான் அழுகலை. 2016 நீ என்னை விரட்டி விட்ட, எச்சிய காரியத்துக்கு ஓட்டிக்கிட்டு ஆனா பேசுனதே பேச வச்சுட்டீங்களே நீ.
பாவம் பாவம் பையன் எப்படித்தான் பொழைப்பான்னு தெரியல மக்களை.
ஆனால் ஒன்று சொல்கிறோம், 2026 எங்களது சீட்டாவை நாங்கள் முதலமைச்சராகத்தான் ஆக்கி தீர்வோம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.